பாவம் செஞ்சா தண்டனை கிடைக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அதுவும் அடுத்த பிறவில தான் தண்டனைன்னு சொல்றாங்களே, அது ஏன்? இந்த கேள்வி நம்மள பல பேருக்கு வந்திருக்கும். இந்த கதை இந்த கேள்விகளுக்கான பதில சொல்லும். நமக்குள்ள சின்ன சின்ன மாறுதலையும் கொண்டு வரும். ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு ஊர்ல முருகப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட தொழில் வட்டிக்கு பணம் கொடுக்கிறது. அவன் ஏழை எளிய மக்கள் கிட்ட அநியாய வட்டி வாங்கி அவங்கள கொடுமைப்படுத்தினான். ஆனா அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். ஒரு நாள் விடாம அவன் கோயிலுக்கு போவான். நம்ம என்ன செஞ்சாலும் கடவுள் காப்பாத்துவார்னு நம்புனான். அவன் நம்புன மாதிரியே அவன் வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு நல்லதாதான் நடந்துச்சு. அவன் வட்டிக்கு விட்டு விட்டு பெரிய பெரிய மாளிகைய கட்டுனான். அந்த மாளிகையில அவன் அவனோட மகன் சந்தோஷமாவும் ஆடம்பரமாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு பெரிய மகான் வந்தாரு. மக்கள் எல்லாரும் அவரை போய் பார்த்தாங்க. ஆனா முருகப்ப மட்டும் அந்த மகானை போய் பார்க்கல. ஏன்னா அவன் தான் பணக்காரனாச்சே, யாரா இருந்தாலும் என்ன வந்து பார்க்கணும்னு இருந்தான். ஆனா போக போக ஊரு முழுக்க அவரை பத்தி மட்டும்தான் பேச்சு. இத கேட்க கேட்க முருகப்பனுக்கும் அவரை பார்க்கணும்னு ஆர்வம் அதிகமாச்சு. ஒரு நாள் முருகப்பன் கோவிலுக்கு போனப்ப அந்த மகான், பக்தர்களே, நீங்கள் இறக்கும் போது எதை நினைக்கிறீர்களோ அப்படியே தான் அடுத்த பிறவியில் பிறப்பீர்கள் அப்படின்னு மறுபிறவியை பற்றி சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்தார் அந்த மகான். எதர்ச்சியா இதை கேட்ட முருகப்பன், நானும் சாகும்போது மறுபிறவியில பக்கத்து ஜமீன்ல பிள்ளையா பிறக்கணும்னு நினைச்சுக்கலாம். அப்போதான் அந்த பிறவியில ஜமீன் மகனா பிறந்து மக்கள் கிட்ட இருந்து இன்னும் நிறைய பணம் வாங்கலாம், அதே சமயம் சொகுசா வாழலாம் அப்படின்னு மனக்கணக்கு போட்டான் முருகப்பன். அந்த மகான் சொன்னதை கேட்டதுல இருந்து அவனுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச பயமும் போச்சு. ஏழை மக்கள் கிட்ட இருந்து இன்னும் அதிக வட்டி வாங்க ஆரம்பிச்சான். ரெண்டு வீடு நாலு வீடா ஆச்சு. அவனோட மகனுக்கும் கல்யாணம் பண்ணான். இப்படியே சில மாசம் சந்தோஷமா வாழ்ந்தான். ஆனா அவனோட சந்தோஷம் நிலைக்கல. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்து உடம்பு சரியில்லாம போச்சு. மருத்துவர்களும் வந்து பார்த்துட்டு காப்பாத்த முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவன் படுத்த படுக்கையிலேயே பல வருஷம் வாழ்ந்தான். ஒரு சின்ன அறையில. அவனை யாரும் பெருசா போய் பார்க்க மாட்டாங்க. ஏன் அவனோட மகன் கூட அவனை போய் பார்க்க மாட்டான். ஆனா முருகப்பன் கடைசி வரைக்கும் அவன் செஞ்ச தவற நினைச்சு வருந்தவே இல்லைங்க. அந்த மகான் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் அவன் நம்புனான். ஒரு வழியா முருகப்பனுக்கு அவனுடைய இறுதி காலமும் வந்துச்சு. அவன் அவனோட உயிர் போகும்போது மகான் சொன்ன மாதிரியே பக்கத்து ஜமீன்ல பிறக்க வேணும்னு நினைச்சுக்கிட்டான். ஊரையும் விட்டான்.
அவன் நினைச்ச மாதிரியே ஜமீன்ல பிறந்தான். ஆனா பிள்ளையா இல்ல, நாய்க்குட்டியா பிறந்தான். என்னத்தான் நாயா இருந்தாலும் அது என்ன சாதா நாயா? இல்லையே, ஜமீன் வீட்டு நாயாச்சே. அதுக்கு ஆக போகமா சாப்பாடுங்க மூணு வேளையும். ஆனா அந்த சாப்பாடு அதுக்கு ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. அந்த நாய்க்குட்டி பிறந்தல இருந்தே ஜமீன் குடும்பத்துல துர்மரணங்களும் அசம்பாவித சம்பவங்களும் நடந்துச்சு. அதனால ஜமீன் குடும்பத்துல இருந்தவங்க அந்த நாய்க்குட்டி பிறந்த ராசிதான் நம்மள இப்படி வாட்டி வதக்குதுன்னு நம்புனாங்க. இத கண்காணாத இடத்துல கொண்டு போய் விடணும்னு முடிவும் பண்ணாங்க. ஜமீன்தாரும் நாய்க்குட்டியா பிறந்த முருகப்பனை பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் விட்டாரு. கண் முழிச்சு அந்த நாய் பார்க்கும்போதுதான் தெரியுது அதுதான் முன்பிறவில பிறந்த அதே ஊருன்னு. ஆமாங்க, நாய்க்குட்டியா பிறந்த முருகப்பனுக்கு முன்பிறவி ஞாபகம் வந்துச்சு. தான் நாயா பிறந்ததை நினைச்சு வருத்தப்பட்டான். வேறு வழியே இல்லாம அந்த ஊர்ல மக்கள் சாப்பிட்ட மிச்ச மீதிய சாப்பிட்டு தன்னோட வாழ்நாள போக்கினான். முருகப்பனா தான் இருந்த போது மக்களுக்கு செய்த பாவங்களை எண்ணி வருந்தினான். முன்ஜென்ம நினைவுகள் யாருக்கும் வரதில்லை. அந்த நினைவுகளை முருகப்பனுக்கு கொடுத்து தண்டிச்சாரு கடவுள். நமக்கும் முன்ஜென்மக ஞாபகம் வந்தா நம்மள ஒருத்தர் கூட நான் நல்லது தானே பண்றேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கேட்க மாட்டோம்னு நினைக்கிறேன். இந்த கதையில அவன் முன்னாடி செஞ்ச பாவம் தான் இப்ப அவனுக்கு கர்மாவா வந்துச்சு. இதுல விதியும் ஒண்ணு பண்ணுச்சு. முருகப்பன் சாகுற வரைக்கும் ஜமீன் வீட்டுல பிள்ளையா பிறக்கணும்னு நினைச்சான். ஆனா சாகும் போது விதி வசத்தால ஜமீன்ல பிறக்கணும்னு மட்டும்தான் நினைச்சான். நீங்க கேக்கலாம், அப்போ அவன் தினமும் கோயிலுக்கு போனானே, கோயிலுக்கு போய் வேண்டுனானே, அதெல்லாம் என்ன வேஸ்டானு? இல்லைங்க, கடவுள் அவனுக்கு அவனோட முதல் பிறவிலேயே அவனை உணர வைக்க அவனுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்தாரு. அதாங்க அவனோட இறுதிகால நோய். ஆனா அவன் கடைசி வரைக்கும் உணரவும் இல்ல, திருந்தவும் இல்ல. அந்த மகான் சொன்னதை மட்டும்தான் நம்புனான். இப்படித்தான் பல பேரு எல்லா கெட்டதும் செஞ்சுட்டு கடைசியில இங்க போய் முழுகி எழுந்தா எல்லா பாவமும் போயிடும், அங்க போய் முழுகி எழுந்தா எல்லா பாவமும் போயிடும்னு நம்புறோம். சரிங்க, நம்மள் பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், நான் இன்னைக்கு தப்பு செய்யறேன், அதுக்கு இன்னைக்கே தண்டனை கொடுக்கலாமேன்னு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு விவசாயி இருக்காருங்க. அவர் விதைக்கிற நெற்பயிர் ஒரு காலம் விளையும், கரும்பு ஒரு காலம் சாகுபடியாகும், பனை மரம் பாட்டம் வச்சா பேரனுக்கு தான் உதவும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மூணு தலைமுறை. இந்த மாதிரி பயிருக்கே ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு காலம் இருக்கும்போது மனிதர்களுக்கு மனிதர்களுக்கும் அப்படிதாங்க. சில கர்மா உடனே காட்டும், நீங்களும் பார்த்திருப்பீங்க. சில கர்மா கால தாமதம் ஆகுங்க, என்ன காரணமா வேணாலும் இருக்கலாம். இறுதியில அவங்கவுங்க செய்யற செயல்களுக்கு தக்கவாறு பலன் அவங்க உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இயற்கையோட நியதி. அதனால நம்ம செய்யற ஒவ்வொரு காரியமும் நல்லதாகவே இருக்கட்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஒரு விதை போன்றது. அந்த விதை என்றாவது ஒரு நாள் வளர்ந்து விருட்சமாயி பலன் கொடுக்கும். அதனால் விதைக்கும் யாவற்றையும் நல்லதாகவே விதைத்து விடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சிறுகதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.